Aghora foundation அப்படிங்கிற விஷயம் வந்து வேறொரு ஃபவுண்டேஷன் மாதிரி நடந்துக்கிறாங்க. வேறொரு ஃபவுண்டேஷன் மாதிரியான டிசைன், லோகோ எல்லாமே இருக்குது. நீங்கள் பண்ணுற ஆன்மீகம் மட்டும் சரியான ஆன்மீகம்னு எப்படி சொல்கிறீங்க? வேறொருத்தர் ஒரு ஒரு ஆன்மீக அனுபவத்தை நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம்? அவங்க நேரடியாக அந்த குருவோட தீட்சை பெற்றவங்க, அவங்களுக்கு கீழே அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எப்படி அது சரியில்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கருத்து இருக்குது. நீங்களுமே அப்படி தானே வந்திருக்கீங்க, நீங்களுமே ஆன்மீக வகுப்புகள் எடுக்க தானே வந்திருக்கீங்க. உங்கள் நீங்கள் சும்மா ஒன்றும் எடுக்க மாட்டீங்கள்ல, அதுக்குன்னு ஒரு டொனேஷன் பண்ணுவீங்கள்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் டைப் பண்ணி ஒரு சகோதரர் நம்மளுடைய ஃபவுண்டேஷன் வீடியோ கீழே அனுப்பியிருந்தார். ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தோம். சித்தர்கள் பெயரை சொல்லி தவறான ஆன்மீகம் இன்றைய இளைஞர்கள் செய்து விடக்கூடாது, அது ஒரு முன்னெச்சரிக்கையாக நீங்கள் சரியான ஆன்மீகத்தை கொண்டு போங்க, சினிமாத்தனமாக எதுவும் செய்யாதீங்க, ஆர்டிஃபிஷியலாக எதுவும் நடிக்காதீங்க, உங்களுக்கு என்ன ஞானம் கொடுத்துருக்கோ அதை செய்யுங்க, அவங்க சித்தர்கள் பேரை சொல்லி சொல்லி நீங்கள் ப்ரொமோட் பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன வேலை கொடுத்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருந்தோம். அது யாரையும் குறிப்பிட்டு சொல்லணும், யாரையும் வந்து இது பண்ணணும்னு நான் நினச்சி பண்ணல. பொதுவாகவே இனி வரும் இளைஞர்களுக்கு அது ஒரு தெரியணுங்கிறதுக்காக சொன்னோம். ஆனால் நாம் வந்து ஏதோ ஒரு அறக்கட்டளை சார்ந்த விஷயத்தோட தொடர்பு படுத்தி இருக்கிற மாதிரியும், அவங்கள சொன்ன மாதிரியும், இன்னொரு ஃபவுண்டேஷன் சம்மந்தமாக நம்ம பேசின மாதிரியும், அவர் மாதிரியே நம்ம நடந்துக்கிற மாதிரியும்லாம் ஒரு நபர் இந்த ட்ரெஸ்லாம் பார்த்துட்டு அப்படி சொல்லியிருக்காரு. ஜிப்பா எல்லோரும் போடுறது தான்ப்பா. ஜிப்பா பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டியில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜிப்பா தான் போட்டிருப்பாங்க மேக்ஸிமம். ஸோ இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு என்னென்னா, நம்ம எது சரியான ஆன்மீகங்கிற ஒரு குழப்பம் வரதான் செய்யும். யார் அதாவது ஒரு தன்னுடைய வேலையே நோக்கி அவங்க பயணிக்கிறாங்களோ, தனக்கு கொடுத்துருக்கிற ஒரு ஒரு யோ யோக கலையோ, ஒரு தியான கலையோ, ஒரு உடற்பயிற்சி கலையோ, இல்லை ஒரு ஆன்மீக பக்தி மார்க்க கலையோ, அவங்க என்ன ஒரு வேலை ஞான மார்க்கமோ எதை அவங்க கொடுத்துருக்குறாங்களோ அதை நேர்த்தியாக அதிலே கவனம் செலுத்தி அவங்களுடைய ஞானத்தை கொடுக்குறாங்களான்னு பாருங்கன்னு தான் நான் சொல்ல வந்தேன். அவங்க வேறு ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு வந்துட்டு அது அப்படியே வந்து கக்கிட்டு போகிறது வேலை கிடையாது. இப்போ நம்மளே ஒரு பத் பத்து புக்குக்கு மேலே படிச்சிருப்போம், ஒரு இருபது புக்கு மேலே படிச்சிருப்போம் ஆன்மீக புத்தகங்கள். அதில் இருக்கிற கருத்தை வந்து நம்ம அப்படியே சொல்லக்கூடிய வேலை இருந்தால் செய்யலாம். சில இடங்களில் பார்த்திங்கன்னா கிறிஸ்தவ மதங்களில், மற்ற மதங்களில், இஸ்லாம் மதங்களில், சில மதங்களில் அந்த மத புத்தகத்தில் இருக்கிற கருத்துக்களை போதிக்கிறாங்க. அது வேறு விஷயம். அது அதுக்குன்னே அவங்க பிறந்திருக்கிறாங்க, பண்ணுவாங்க. ஸோ சில பேர் வந்து எதையாவது புக்கை படிச்சுட்டு வந்துட்டு அதில் இருக்கிற கருத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அது ஆன்மீகங்கிறாங்க, அது அவருடைய வழிகாட்டுதல்ங்கிறாங்க.
சி அது நம்ம சொல்லலாம், தவறு இல்லை. உங்களுடைய நிலைப்பாடு என்ன? உங்ககிட்ட இருந்து எந்த புதுசான ஒரு விஷயமும் வரவே இல்லையே. நீங்கள் எதை சொல்லும் பொழுது அந்த புத்தகத்தினோட பெயரை தானே சொல்கிறீங்க. அந்த புத்தகத்தில் அப்படி போட்டிருக்கு, இந்த புத்தகத்தில் இப்படி போட்டிருக்கு, அது போட்டிருக்குன்னு எங்களுக்கே தெரியும், நாங்களே படிச்சிருக்கிறோம். உங்களுடைய நிலைப்பாடு என்ன? ஆன்மீகத்தில் நீங்கள் எதுக்கு வந்திருக்கிறீங்க? எதை சொல்லி கொடுக்க வந்திருக்கீங்க? நீங்கள் யோக மார்க்கத்தில் இருக்கிறீங்களா, இல்லை பக்தி மார்க்கத்தில் இருக்கிறீங்களா, ஞான மார்க்கத்தில் இருக்கீங்களா, கர்ம மார்க்கத்தில் இருக்கீங்க? எதுன்னே உங்களுக்கு தெரியல. ஞானம்ங்கிறீங்க, ஞான மார்க்கத்தை பேசிட்டு நீங்கள் யோக மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்குறீங்கிறீங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, நான் மெடிடேஷன் சொல்லிக் கொடுக்குறேன், தியானம் சொல்லிக் கொடுக்குறேன், யோகா சொல்லிக் கொடுக்குறேன்ட்டு அவங்க ஞான மார்க்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆன்மானா என்ன, உடல்னா என்ன அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ யோகா மார்க்கத்தை நீங்கள் ஒழுங்காக சொல்லிக் கொடுக்க வரல. சில பேர் ப்ர மூச்சு பயிற்சி சொல்லிக் கொடுக்குறேன், அதை சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை விட்டு நான் ஞான மார்க்கத்தை பேசுகிறாங்க. மூச்சு பயிற்சி சொல்லிக் கொடுக்கணும், அது சார்ந்த விஷயங்களை பேசுங்க. சில பேர் வந்து பக்தி மார்க்கத்தில் இருப்பாங்க, கடவுளை வணங்கணும், கடவுளுடைய ஆலயத்திற்கு போகணும், பக்தியாக இருக்கணும், நீங்கள் அவர் அவரை பிடிச்சிக்கணும், சரணாகதி ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து தியானத்தை பற்றி பேசிக்கிட்டு இருப்பாங்க. மாற்றி மாற்றி குழப்ப வேண்டாம். என்ன நிலைப்பாட்டில் இருக்கீங்க, என்ன வேலையை செய்ய வந்திருக்கீங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு பாருங்கள். அதை தெளிவுபடுத்திக்கிட்டு அந்த குரு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரான்னு பாருங்கள். குரு குரு அப்படிங்கிறவர் நீங்கள் அவரை பிடிச்சி அவரை மார்க்கெட் பண்ணக்கூடிய வேலையை அவர் விரும்பவே மாட்டார். அவரை ப்ரொமோட் பண்ணுற வேலையை அவர் விரும்பவே மாட்டார். அவர்கிட்டருந்து வர ஞானத்தை நீ உலகத்துக்கு கொண்டு போய் கொடுப்பான்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வேலையை செய்யுங்கன்னு தான் நம்ம சொல்ல வந்தோம். இது யாரையும் காயப்படுத்தணும்னு யாரையும் குற்றப்படுத்தணும்னு சொல்ல கிடையாது. இந்த க இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுற நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், எந்த ஆறு ஆன்மீகமும் நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்குன்னு தான் நம்ம சொல்ல வந்தோமே தவிர யாரையும் குறை சொல்ல நினைக்கல. யாருடைய ஃபவுண்டேஷனையும் சார்ந்து அது சார்ந்து நம்ம இயங்கக்கூடிய அவசியம் இல்லை. நாம் லோகோ வச்சுருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு டீப் காரணம் இருக்குது. நம்மளுடைய லோகோ பார்த்திங்கன்னா சூரியனுடைய ஒரு அடையாளமாக தான் அந்த லோகோ வச்சுருக்கிறோம். சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் அதை வச்சுருக்கிறோம். அதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்கிறோம். நீங்கள் இந்த லோகோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கே வேணாலும் இருக்கிறோம். சன்னுடைய லோகோன்னு சொல்லுவாங்க, டார்க் மேட்டருடைய லோகோன்னு சொல்லுவாங்க. இன்னும் நீங்கள் யூடியூப்லையோ இல்லை வேறு எதுலையோ அடித்து பாருங்கள், நெட்டில் இந்த லோகோ நிறைய இடங்கள் இருக்கும். அல்கமிக்கல் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய இடங்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. இதை ஒருத்தர் வேறு மாதிரி பயன்படுத்தியிருக்காரு, ஒருத்தர் வேறு மாதிரி பயன்படுத்துவாங்க. நம்ம ஒரு காரணத்துக்காக பயன்படுத்துகிறோம். ஸோ அதனால் இது அதை ஒப்பிட வேண்டாம். ஒருவேளை சிமிலாரிட்டி தெரியலாம், அப்படி இருந்தால் உங்களுடைய அது விருப்பம். மற்றபடி நாம் எதுவும் அந்த மாதிரிலாம் நோக்கத்துக்காக இது பண்ணல. நம்ம இந்த லோகோ வந்து வச்சுருக்கிறது வந்து நம்மளுடைய ஆன்மீக பயணத்துக்கு ஏதுவாக இருக்கணுங்கிறதுக்காக வச்சுருக்கிறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா டாக்டர் மேன்ஹாட்டன் ஒரு படம் இருக்குது. அந்த படத்துடைய லோகோ ஹீரோவுடைய தலையில் நெற்றியில் இருக்கும் அந்த லோகோ. இன்ஸ்டாகிராம் லோகோ எடுத்து பாருங்கள், கிட்டத்தட்ட நம்மளுடைய லோகோ மாதிரி தான் இருக்கும். ஸோ ஸோ உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதுக்காக நீங்கள் உடனே அப்போ அது மாதிரி இருக்கா அது மாதிரி இருக்கான்னு இது பண்ண வேணாம். ஸோ லோகோ அப்படிங்கிறது வந்து அவங்க செய்யக்கூடிய செயலுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும், அதுக்கு வச்சுருக்கிறாங்க, நம்ம அதுக்காக வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ இளைஞர்கள், இந்த கமெண்ட் பண்ணக்கூடிய இளைஞர்கள் நல்ல ஆரோக்கியமான விஷயந்தான். நீங்கள் எது சரியான ஆன்மீகம்னு தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இது ஒரு உபயோகமாக இருக்கும். மற்றபடி யாரையும் எந்த ஃபவுண்டேஷனையும் எந்த ஆன்மீகவாதிகளையும் இளைஞர்களையும் குறிப்பிட்டு சொல்கிறதுக்காக சொல்லலை.
தவறான விஷயம் நம்ம மூலியமாக போயிடக்கூடாது. இப்போ நானே இருக்கேன்னு வச்சுங்களேன், நான் சொல்கிற கருத்து மூலியமாக ஒரு ஒரு இளைஞர்கள் பத்து பேர் வந்து என்கிட்ட உபதேசம் வாங்கிட்டு போய் அவங்க தப்பான வாழ்க்கைக்குள்ளே போயிடக்கூடாது. ஏங்க, ஒருத்தர் தலையில் பிரச்சனைன்னு போய் உக்காந்தாருன்னா அவர் கால் மருத்துவத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, கால் எலும்பு முறிவை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. சம்பந்தமே இல்லாமல் இளைஞர்கள் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு எல்லா ஞானத்தையும் சொல்லக்கூடாதுங்க. அவங்களுக்கு அது தேவையில்லைங்க. சராசரி வேலையை பார்த்துட்டு இருப்பான். ஒருத்தனுடைய கர்ம பதிவு என்னன்னு தெரியாமல், அவனுடைய வேலை அவனுடைய வேலை என்னன்னு தெரியாமல் நாம் வந்து அந்த மாதிரி சொல்லக்கூடாதுங்கிறத என்னுடைய கருத்து. இப்போ ஒருத்தர் வந்துங்க ஒரு ஒரு மிகப்பெரிய ப்ரொஃபஷனல் ஆகணும், ஹோட்டல் தொழிலில் பெரிய ஆளாக வரணும்னு நினைக்கிறாரு. அவர் ஏதோ மனக்குழப்பத்தை தீக்கணுங்கிறதுக்காக அவங்க ஆன்மீக போதனைக்கு வந்திருப்பார். அவர்கிட்ட போயிட்டு குண்டலினா என்ன, இறைவன்னா என்ன, ஆன்மானா என்ன, கர்மானா என்ன, பிறவினா என்ன, பிறவி பெருங்கடல் நீந்தணும், அவ குறிப்பிட்ட மகான்களுடைய பேரை சொல்கிறேன், இதில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. வள்ளலார் ஐயாவுடைய பெயர்களை பயன்படுத்துறது, பாபாஜி ஐயாவுடைய பெயர்களை பயன்படுத்துறது, கோரக்கர் ஐயாவுடைய பேர் பயன்படுத்துறது, அகத்தியருடைய பேரை பயன்படுத்துறது, நிறைய சித்தர்களோட சொல்லி அவங்க வந்து இப்படி சொல்லியிருக்காங்க, நீங்கள் இங்கே வ வரணும் அப்படின்னு. எங்கள் ஒரு கடைசி நிலைங்க அதெல்லாம். ஒரு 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 மனிதன் வந்து இறைவனை நோக்கி அடையணும், நான் கடைசியாக எட்ஜுக்கு போகணும்னு நினச்சா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த போதனைகளை கொடுக்கணுமே தவிர, ஆரம்ப நிலையில் இருக்கிற ஆன்மாவுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுக்கணும். எடுத்த உடனே அவனுக்கு எல்லா விஷயத்தையும் டீப்பாக சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவன் போய் புலம்பிடுவான். அவன் நார்மல் லைஃப்பை வாழ மாட்டான், வெறுத்துரும். ஃபுட்டை விட்டுறணும்னு நான் சொல்கிறோம், நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம், இந்த மாதிரி எல்லாமே சொல்லி அனுப்பி விட்டுட்டோம்னா அவன் குடும்ப வாழ்க்கையில் போய் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்படும், கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கிற ஒரு பிரச்சனை ஏற்படும். இப்படியெல்லாம் இளைஞர்களுக்கு போதிக்கக்கூடாது. அந்த ஆன்மாவுக்கு அது தேவையா தேவையில்லையா? இப்போ என்கிட்ட வர இளைஞர்கள் நம்ம பேசும் பொழுது உங்களுக்கு என்னப்பா தேவை, உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்குது, என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு அதுக்கு தகுந்தது தான் அவங்களுக்கு சொல்லணும். ஒரு டாக்டர் நீங்கள் தலையில் வலி, மூளையில் பிரச்சனை அப்படின்னா அது ஒரு நியூராலஜிஸ்ட்டோ அவங்கள தான் போய் பார்க்கணும். கால் எலும்பு முறிவு டாக்டரை போய் பார்க்கக்கூடாது. அது என்ன சம்மந்தப்பட்ட விஷயமோ அதை சார்ந்து போய் பாருங்கள். இந்த பிரச்சனைக்கு பணம் பண பிரச்சனையாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கவுன்சிலிங் கொடுக்குறாங்கன்னா அதை சார்ந்த நபர்களை போய் பாருங்கள். ஸோ அது தேவைன்னா அதை மட்டும் அப்போ அங்கே போதிக்கிறவரும் அதை போதிக்கிறாரான்னு பாருங்கள். இப்போ நீங்கள் நம்மளுடைய நிகழ்ச்சிக்கே வரீங்க, தொழில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு நிகழ்ச்சி மூலிமா நம்ம கொடுக்குறோம், ஞானத்தை கொடுக்குறோம். அது எப்படியோ அதை தான் நம்ம சொல்லுமே தவிர அங்கே உட்காந்துக்கிட்டு உங்ககிட்ட நம்ம வந்து யோக பயிற்சி நுணுக்கம்லாம் என்னென்னு தெரியுமா, உங்களுக்கு கடவுள்லாம் என்னென்னு தெரியுமா, அது வந்து நம்ம பேச போகிறது இல்லை. ஸோ நமக்கு அது வந்து தேவையும் இல்லை அவங்களுக்கு. அந்த இடத்துல அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் அந்த ஞானத்தை கொடுங்க. அதை தாண்டி பேசாதீங்க, அது அனாவசியமானது. அதை அதை கற்றுக்கிட்டு போய் அவங்க வெளியே போய் குழம்பிடுவாங்க, நிறைய பேர்கிட்ட கேட்பாங்க, அப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கை பாதிக்கப்படுங்கிறதா என்னுடைய கருத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனியும் இந்த மாதிரி வந்தாலும் கான்வர்சேஷன் வந்தாலும் யாரோடையும் ஒப்பிட வேண்டாம். நாம் போகிற ட்ராக் வேறு, மற்றவங்க போகிற ட்ராக் வேறு. நமக்கு அழைப்பு நம்ம என்னுடைய குருமார்கள் கொடுத்துருக்குறாங்க. மகாவதார் பாபாஜியும் மகாகுரு இயேசு கிறிஸ்துவும் இந்த அழைப்புக்குள்ளே கொண்டு வந்து நம்மளை இவ்வளோ நாளாக ஏழு வருடங்கள் பயணித்து இதுக்குள்ளே வந்திருக்கிறோம். ஸோ சும்மாலாம் வரல. அதனால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணுங்கிறது என்னுடைய அவசியம் இல்லை. நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் கொள்ளலைனாலும் எனக்கான ஆடுகள் ஆத்மாக்கள் காத்திருக்கு. அதுக்காக நம்ம இந்த பயணத்துக்கு வந்திருக்கிறோம். மற்றவங்களுடைய ரெஃபரன்ஸ் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றவங்கள மாதிரி நடந்துக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நாம் போகிற ட்ராக் வேறு, அவங்க போகிற ட்ராக். நம்ம போகிறது ஞான மார்க்கம். முற்றிலுமாக ஞானத்தை சார்ந்து அத்வைத தத்துவத்தை உலகத்துக்கு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். அமைதியின் வழியாக, இயற்கையின் வழியாக. இதுதான் நம்மளுடைய தத்துவம். அத்வைதம்ங்கிறது எல்லாமே ஒரு ஒன்று தான். அப்போ இறைவன் நம்மளுக்குள்ளும் இருக்கிறாருங்க அந்த உணர்தலை ஞானத்தின் மூலியமாக கொடுக்குறோம். தியான முறைகளை சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இது இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் மட்டும் பண்ண வேணாம், சப்போர்ட்டும் பண்ணுங்கள். பல மக்களுக்கு இந்த கருத்து போய் சேரணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஆரோக்கியமான ஆன்மீகத்தை எல்லாருமே சேர்ந்து செய்வோம். இதுக்குள்ளே ஒரு போட்டி அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் கலப்படம் செய்ய வேணாம்னு இன்றைய இளைஞர்களை நான் கேட்டுக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த கரு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதில் உங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.